வணக்கம் நண்பர்களே, இப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்னா மாப்பிள்ள நீ சொல்றான்.
எங்க போறோம் அப்படின்னா கார சாரமா புரோட்டா சாப்பிடலாம்னு சொல்லிச்சு. அது
அதாவது நம்ம சாயல்குடி சுற்று வட்டாரத்துல மலட்டாறுல, மலட்டாறு தானே மாப்பிள்ள?
மலட்டாறு நம்ம ஏரியால சுத்தி வர்றாருல
மலட்டாறுல வந்து அந்த கடையில என்ன கிரேவி மாப்பிள்ள என்னமோ சொன்னீங்க,
வரமிளகா சட்னி புரோட்டாவுக்கு.
வரமிளகா, அதாவது வத்தல் சட்னி.
வரமிளகான்னா வத்தல் வரமிளகா.
நம்ம வத்தல் காஞ்ச மிளகா இருக்குல்ல, காஞ்ச மிளகா, அந்த சட்னி நல்லா இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காரு. அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
நான் முன்னாடி ஒரு நாள் வரும்போதே சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பிளான், நல்லா இருக்கு காரசாரமா சாப்பிடுவோம் பரோட்டா எங்க கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே சர்ச் பண்ணி வந்தாச்சு. இங்க நம்ம தான் சாப்பிட்டோமே நல்லா இருக்குமே அப்படின்னு இப்போ அங்கதான் போறோம். சாப்பிட்டுட்டு வீடியோ போட எப்படின்னு பாருங்க.
அதான் போய்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றோம். வாங்க போவோம் வீடியோக்குள்ள.
பரோட்டா பிளஸ் வரமிளகா சட்னியா? வரமிளகா சட்னியா?
ஏதோ ஒரு சட்னி
சைடிஸ் உப்பு கறி காடை,
சைடிஸ் உப்பு கறி காடையா?
உப்பு கறி காடை சமைச்சு
எவ்வளோ எவ்வளோ உப்பு கறி?
ஆம்லெட் கொடுத்துருக்கேன்.
உப்பு கறி ஒரு பிளேட்டு நூற்றி பத்து ரூபா, காடை ஒரு காடை நூறுரூவா.
ஆ
இல்லை ஆம்லெட்டே கொடுத்துரு, வேணாம் ஆம்லெட் போதும், மூணு ஆம்லெட் கொடு.
ஆம்லேட் மட்டும் போதும்.
உனக்கு ஃபுல் பாயில மாப்பிள்ள?
அவனுக்கு கலக்கி கலக்கி என்னடா இது கலக்கி தான் சாப்பிடுவான்.
இல்லை ஆம்லெட் சொல்லிட்டேன் சாப்பிடு. ஒரு ஆம்லெட் சாப்பிடுவாங்க மாப்பிள்ள, அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் சாப்பிடுவான்.
சரி, இப்போ வந்துட்டு வாழை இலையை வச்சுட்டாங்களா? தண்ணி ஊற்றணும் தானே, தண்ணி தெளிக்கிறதானே விசேஷ ஸ்பெஷலிஸ்ட்டு.
இல்லை பரோட்டாவே வரல, இல்லை இல்லை பரோட்டாவே வரல.
ஆ தண்ணி தெளிச்சிடலாமா?
கலர் என்ன தம்பி
இன்னொன்று ஓகே.
வேற பரோட்டா வேணுமா? எனக்கு ரெண்டு வை போதும்.
ம் நல்ல பசி மக்களே,
நல்ல பசியா?
நல்ல
நல்ல பசி.
நல்ல பசி. புரோட்டாவை நல்லா பசி பிச்சு போட்டணும்.
இல்லைன்னா சால்னா ஒட்டாது, இல்லைன்னா சால்னா ஒட்டாது.
ஆ என்ன சால்னா விட்டாது நல்லா.
நீ நீ கார சட்னி வச்சு தான் சாப்பிட்ற நீ. சால்னா டேஸ்டாக இருக்குன்னு
ஏன் கார சட்னி அந்த சால்னா மிக்சர் நல்லா இருக்கும். உண்மையில சீரியஸாக தான் சொல்றேன்.
சொல்லு.
ஃபர்ஸ்ட் அவனுக்கு போய் தம்பி அவன் அவன் ஆமா ஆமா,
ஏதாவது இதானா இது
அதான் நீங்கள் கேட்டது.
போடுறா போட்டு.
நீ ஒன்று தொட்டு தொட்டு சாப்பிட்டு வர எப்படி இருக்கும்?
ஆமாங்க, எனக்கு வயிற்று பிச்சுக்க போகுது, அதை பார்த்தோன்னே தெரியுது.
ஆ ஓகே, ஆனால் சால்னா கொண்டு வந்துடுறேனே.
போதும் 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 போதும்.
ஆ எப்படி இருக்கு? சளிலாம் இறங்கிரும், சளிலாம் இறங்கிரும் மாப்பிள்ள, அவ்வளோ காரமா இருக்கும், காரசாரமா இருக்கும்.
பரவாயில்லையாடா, சல்லு நேருது மாப்பிள்ள.
எப்படி
ம் நறுக்குன்னு இருக்கு, நறுக்குன்னு இருக்கா?
எதிர்பார்க்கல? இல்லை இல்லை, நம்ம ஏரியால இப்படி ஒரு கார சட்னி புரோட்டாவுக்கு இந்த மாதிரி ஒரு சைடிஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கு பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் ஏற்கனவே சாப்பிட்டுருக்கேன், மாப்பிள்ளைக்கு இதுதான் புதுசு.
எந்த hotel லும் விட மாட்டோம்ல, எல்லா இடத்துலையும் பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
எல்லாரும் வாங்க.
அன்னைக்கு என்ன டேஸ்ட்ல இருந்துச்சோ அதே டேஸ்ட் தான் இன்னைக்கு.
பரவாயில்ல
குவாலிட்டி குறையவே இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு.
போட்டாங்கன்னா
ம், வர வரைக்கும் வச்சுக்கிட்டா இருப்பாங்க.
அட பாவியா, ஆம்லேட் வர்ற கூட மாத்திட்டாங்க. ஆம்லேட்டு, அந்த கார சட்னி, அந்த புரோட்டா போட்டு சாப்பிடுங்க அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லு. உண்மையிலேயே நம்ம இல்லை, மற்ற யாருக்குமே பசங்களுக்கு
நல்லா இருக்கு. உண் உண்மை நம்ம ஏரியாவில் இது ஓகே, ஓகே, சூப்பராக இருக்கும்.
ம்
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே சால்னா தான் வைப்பாங்க. இந்த மாதிரி சட்னி வச்சு நான் பார்க்கல. அதுதான் ஃபஸ்ட் டைம். நல்லா இருக்கு உண்மையிலே.
பரோட்டா பரோட்டா சால்னாலே பிடிக்காத ஆள் கிடையாது. ஏன்னா எல்லாருமே பிடிக்கும். ஒரு பரோட்டா அப்படின்னாலே எல்லாருமே பிடிக்கும் பரோட்டா சால்னா.
எல்லாருமே பிடிக்கும். ம்
அது இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக ஒரு சட்னி வச்சு சாப்பிட்றதுனா காரசாரமா பயங்கரமா இருக்கு.
ம்
அதோட வந்து ஒரு ஆம்லேட் ஒன்று வேற மாதிரி நல்லா இருக்கு. டேஸ்ட் அல்டிமேட். அதாவது ரெகுலராக மூணு பரோட்டா சாப்பிட்றாலும் கூட கூட ஒரு பரோட்டா வாங்கி சாப்பிடுவோம். ம்
நான் இப்போ ரெண்டு தான் சாப்பிடுவேன்.
ம்
இன்னைக்கு ரெண்டு தான் சாப்பிடுவேன்.
இது வந்து எதிர்மறையான பேச்சுக்காரன் எனக்கு. சளி கிளி பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ காரத்தில் வச்சு அடிச்சிருந்தா இறக்கிடு, எல்லாத்தையும் இறக்கிடும், சளி கிளி இறங்கிடும்.
தெளிவாக இறங்கிடும்.
அதனால கர கர கரன்னு இறங்கிடும்
எங்க முன்னாடி வழியாக இறங்கும், பின்னாடி வழியாக இறங்கும். காலையில தான் பின்னாடி வழியாக இறங்குமா?
இறங்கிடும். காலை இந்த காரத்துக்கு எப்ப தெரியுமா பின்னாடி அவதி போகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவதி உண்டு கண்டிப்பா. கொஞ்சமா சாப்பிடலாம் கார சட்னி. ஆ போதும் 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 கார சட்னி பின்னாடி இருக்கு மாப்பிள்ள உனக்கு அப்படிங்கிற மாதிரி பின்னாடி இருக்கு ஆப்பு.
நாளைக்கு தான் தெரியும்.
நாளைக்கு சொல்றேன், நாளைக்கு வீடியோல கண்டிப்பா ரிவ்யூ உண்டு. எனக்குலாம் சரியான சளி ஊத்துமா அப்படின்னாலும் ஊத்துமா. ஆ போதும் போதும் போதும். இப்போ எப்படி தெரியுமா இருக்கு, ஏதோ பெரிய ரொம்ப எப்படி ஒரு கிரேவி ஒன்று வாங்கி மிக்ஸ் பண்ணது மாதிரி இருக்கு இந்த பரோட்டா. பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கும் அது. ம்
ம் அது கேட்கு மாப்பிள்ள. கலர்ஃபுல்லாக நாளைக்கு வரும், கவலைப்படாது.
சும்மா இரு மச்சான், சாப்பிடுறது பின்னாடி உள்ளதை பேசுனேன்னா முன்னாடி போகாதா?
நான் பின்னாடி பேசவே இல்லையா?
அமைதியா இரு கொஞ்ச நேரம்.
நல்லா சாப்பிடுவாங்க. இல்லைடா, நான் போட்டா தின்னு அப்படியே இருக்குல்ல.
நம்ம நான் மூணு பரோட்டா, நீ ரெண்டு பரோட்டா.
ஆமாம், இது ஒரு பட்டா இருக்குமா? அது எப்பவுமே நீ மூணு பட்டா திங்க.
ஆமா, கொஞ்சம் காரம் எனக்கு அதிகமாக ஓர காரம் சேர்க்க மாட்டேன். ஒரு இன்னைக்கு ஒரு ஆசை, இந்த பரோட்டா ஒன்று கட்டி சட்னி சாப்பிடுவோம்னு சொல்லி மெனக்கிட்ட அங்கிருந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்கு.
கேமராமேன் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. ஆனால் இன்னும் ரெண்டு பரோட்டா வேணுமா உட்காந்துருக்காரு வெயிட்டிங்கு. நம்மளாம் மூடியாச்சு இலைய சாரு. உனக்கு மாப்பிள்ள, உனக்கு வேணுமா?
எனக்கு வந்து நான் சாப்பிடலை, எனக்கு என் பொண்டாட்டி வெயிட் பண்ணு, நான் சாப்பிட்டு போனேன்டா, அப்புறம் சாப்பிட்டு வந்துட்டேன், நான் நம்மளை விட்டுட்டு நினைக்கேன்.
ஆ சரி, ரைட்டு.
அதனால எனக்கு போதும் மூணு பரோட்டா.
எனக்கு அதே தான்.
என் நிலைமை மனைவி உள்ளவர்களுக்கெல்லாம் பொண்டை கல்யாணம் முடிச்சவங்களும் இதே நிலைமை தான்.
கல்யாணம் முடித்தவங்கள கண்டிப்பாக இதுதான்.
அதனால போதும், ஆசைப்பட்டதை சாப்பிட்டாச்சு. இந்த வீட்டில் போய் பொண்டாட்டியோட சாப்பிட்டோம்.
ஆனால் அவங்க சமைக்கிற சாப்பாடை நம்மளை சிங்கத்துலேயும் சாப்பிட்டா கண்டிப்பாக டார்ச்சர் பண்ண ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கண்ணே.
வீடியோ பொண்டாட்டி பார்க்குங்களா?
நான் இதை கட் பண்ணிடுவேன் மாப்பிள்ள.
சரி,
எங்கள் அம்மா தான்டா எங்கள் வீட்டில் சமைப்பாங்க.
ரெண்டு பரோட்டா.
அது ரெண்டு வை, ரெண்டு வை. மாப்பிள்ள, பீஃப் பீஃப் பீஃப்க்கு என்னது பீஃப் கிரேவி கொண்டு வர சொல்லுவோமா?
பீஃப் இருக்காது மாப்பிள்ளைங்க. பீஃப் இருந்துச்சுன்னு வையேன், இன்னைக்கு எந்திக்கவே மாட்டேன், உட்காந்துருவேன்.
பீஃப் இருக்காதா? ஆ உக்காந்துருவேன். ஆ
இருக்குண்டா.
ஆஹா இருக்காதா மாப்பிள்ள?
என்ன உனக்கு கேட்டோன்னே எல்லாமே இங்கே இருந்துடணுண்ணே.
மாப்பிள்ள பீஃப் வந்து ஆக்சுவலாக
உப்பு கறி இருக்கு, உப்பு கறி இருக்கு.
பீஃப்னா வந்து மாட்டுக்கறி மாப்பிள்ள.
எங்கள் ஊரில் எப்படி இருக்கும் தெரியுமா?
இப்போ வந்து திருநெல்வேலி, நார்வேலு அந்த பக்கத்து போயிட்டோம்னா
ஆ காலையிலே பீஃப் கிடைக்கும்,
ஆ தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன். லோடு கொண்டு போகும்போது பார்த்தல மாப்பிள்ள. அந்த காலையில
காலையிலே பீஃப் கிடைக்கும். மேலே விடு கொஞ்சம் கூட போதும்.
கூடிய விரைவில் நம்மளே ஒரு பிராந்தி திறப்போம்.
ஆ இனி சாலலாம் சாலலாம்.
கூடிய விரைவில்.
இது கார சட்னி.
நான் தக்காளி சட்னி நான் சொன்னேன், அதுக்கு தாண்டா இங்கே உக்காந்துருக்கோம்.
இந்த சட்னிக்காண்டி தான் நீங்கள் வந்தோம்.
ஆமாம்.